எல்லோருக்கும் வணக்கம். பிதுர்காரகனாக சனி பகவானே தான் இருப்பார். அவர் தான் ஆயுள்காரகன், பிதுர்காரகன் எல்லாமே சனி பகவான் தான். இரவில் பிறந்த எந்த குழந்தைகளாக இருந்தாலும் முதல்ல பிதுர்காரகனாக செயல்படுறது தந்தைக்கு தான். இது மாதிரி உங்களோட ஜாதகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் பாருங்கள், இரவில் பிறந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தந்தை தான் பிதுர்காரகனாக முதல்ல வருவார். அவங்களோட தான் முதல்ல ஆயுளை குறைக்க நிற்பார். இது இரண்டு மூன்று குழந்தைகள் இருந்துச்சுன்னா அது வேறு மாதிரி ஜாதக அமைப்புகள் வரும். அவங்களோட ஜாதகங்கள் ஆய்வு பண்ணணும். இதுக்காக நீங்கள் வந்து இதெல்லாம் இல்லை அப்படிலாம் இல்லை, இது உண்மை. இரவில் பிறந்த குழந்தைக்கு முதல்ல பிதுர்காரகனாக வருவது தந்தையே தான். தந்தையை தான் முதல்ல பாதிக்கும். இது மாதிரி உங்களோட ஜாதகங்கள் இருந்துச்சுன்னா ஆய்வு பண்ணுங்கள். நான் சின்ன சின்ன வீடியோக்களாக தான் போடுறேன். முடிந்தவரை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைவுரைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நான் சொல்கிறேன். ஜோதிட ஆன்லைன் ஜோதிடம் கேட்பவர்களும் என்னோடய கான்டாக்டில் என்னோடய லிங்கில் இருக்குது, அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.